சார், இப்போ பிஸ்னஸ் பண்ணா பெயின்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க, அதை பத்தி கருத்து என்ன sir?
Painful for five years, long term pleasure for fifty years. அதை தான் நான் சொல்லியிருந்தேன். பெயின் வந்து ஒரு ஒரு கோட் ஒன்று இருக்கு. ஒர்க்ஷிப், அதாவது பெயினை வந்து நீங்க வரி பண்ண, worrying is the worship worship of problem. நீங்க வந்து ஒரு பிரச்சனையை வந்து நினைச்சு நீங்க வந்து வரி பண்ணீங்கன்னா அது வந்து இன்னொரு பிரச்சனையை வந்து கூட்டின்னு வரதுக்கான ஒரு வழி. ஸோ அதனால பிரச்சனையை வந்து நீங்க வரி பண்ணக்கூடாது, அது வந்து கடந்து தான் போக போயாகணும். ஸோ அந்த கோட் ஆக்சுவலா வந்து worrying is nothing but worshipping the problem. So அதை வந்து நம்ம பண்ணக்கூடாது, பெயினை கடந்து தான் போய் ஆகணும், ஃபர்ஸ்ட் திங். ரெண்டாவது ரெண்டாவது வந்து என்னன்னா, இப்போ வந்து அந்த காலத்துல வரம் இருப்பாங்கல்ல, இப்போ வரம் இருந்தா வந்து ஒரு பெரிய வரம் இருக்கிறது என்ன பண்ணுவாங்க, தவம் இருப்பாங்க. தவம் வந்தா வரம் கிடைக்குது இல்ல, அப்ப அந்த தவம் மாதிரி தான் அந்த பெயின். அது சொ- அது சொல்லிக் கொடுக்குறது அதுதான். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து பெயினை வந்து ஃபுல்லா ஏத்துக்கிறீங்களோ அவ்வளவு பெரிய வரம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ பெயினை வந்து நம்ம பெயினா பார்க்க கூடாது, அது வந்து வரமா தான் பார்க்கணும், அதை ஒரு பிளஸ்ஸிங்கா தான் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது, அப்படி பார்த்தீங்கன்னாலே நீங்க வந்து அடுத்த ஸ்டேஜ்க்கு போயிடுவீங்க. Thank you.